Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போறது நெல்லை ரெட்டியார்பட்டி மலைப்பகுதியில் தமிழக அரசின் சின்னமான வரையாடு சிலை அமைக்கப்பட்டு அந்த பகுதியை சுற்றுலாத்தலமாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அங்கு நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் ஆய்வு செய்து கண்காணிப்பு கேமரா, கழிவறை வசதி, குடிதண்ணீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவது குறித்து இன்று அதிரடியான ஆய்வை மேற்கொண்டார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை மாவட்டம் ரெட்டியார்பட்டி மலைப்பகுதியை சுற்றுலாத்தலமாக மாற்ற திட்டமிடப்பட்டு பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் முதற்கட்டமாக அங்கு தமிழக அரசின் சின்னமான வரையாடு சிலை, கண்காணிப்பு கோபுரம் ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளது. இதன் அருகில் தமிழர்களின் வாழ்வியல் வரலாற்றை உலகறிய செய்யும் வகையில் பொருணை அருங்காட்சியகம் அமைய இருக்கிறது. இதனை வரும் இருபதாம் தேதி தமிழகத்தின் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். இந்த நிலையில் ரெட்டியார்பட்டி மலை மேல் அமைந்துள்ள வரையாடு கண்காணிப்பு கோபுரம் ஆகியவற்றை நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் இன்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இங்கு சுற்றுலா பயணிகளின் வசதியை கருத்தில் கொண்டு கழிவறைகள், குடிதண்ணீர், கண்காணிப்பு கேமரா உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகள் செய்வது குறித்து அதிகாரிகளோடு ஆலோசனையை மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் விரைவில் ஏற்படுத்தி கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் அதிரடியான பேட்டியும் அளித்துள்ளார். இந்த நிகழ்வின் போது மாமன்ற உறுப்பினர் கருப்பசாமி கோட்டையப்பன் உள்ளிட்ட அதிகாரிகளும் பலரும் உடனிருந்தனர்.
திருநெல்வேலி மாநகராட்சியுடைய மத்தியில் சேவந்திப்பட்டி மலை என்று இந்த இடத்துல குறிப்பிடுவார்கள். ரெட்டியார்பட்டி தமிழ்நாடுடைய முதல்வருடைய கனவு திட்டமான அருங்காட்சியுடைய திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் இருபதாம் தேதி வந்து அதை திறந்து வச்சு உலக நாடே ஏ திருநெல்வேலியை ஏற்றுக்கக்கூடிய இடத்தில் ஒரு அருங்காட்சியை எங்களுக்கு கொடுத்திருக்கார்கள். அது மாநகராட்சி மத்தியில் கொடுத்துருக்கும்போது திருநெல்வேலிக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயமாக தமிழ்நாடுடைய முதலமைச்சருக்கும் தொழில்துறையுடைய துறையுடைய அமைச்சருக்கும் மற்றும் எங்களுடைய பொறுப்பு அமைச்சரும் நாடாளுமன்ற குழுவுடைய தலைவர் கனிமொழி அவர்களுக்கும் அதே மாதிரி இதுக்கு முழு முயற்சி எடுத்து இந்த இடத்துல வரும்னு சொல்லுடைய தமிழகத்தை வழிநடத்துகின்ற துணை முதலமைச்சர் அவர்களும் இந்த இடத்துல வந்து எங்களுக்கு ஆய்வு செய்து ஒரு பதினோரு ஏக்கர் மத்தியில் இப்படி ஒரு அருங்காட்சியகத்தை ஒரு முப்பத்தி மூணு கோடி ரூபாயிலை இந்த திட்டத்தை தந்துள்ளார். த தமிழ்நாடுடைய முதல்வர் வருகின்ற இருபதாம் தேதி வருகிறார். அதுபடி தலைவரால் இந்த மாதிரி இந்த ஆடு வர்ணை வரையாடு என்று ஒரு ஒரு ஆண்டை குறிப்பிட்ட அளவுக்கு அந்த வரையாடை தமிழக அரசாக அந்த ஆணை வெளியிடப்பட்டது. அந்த ஆணை வெளியிடப்பட்ட உடனே திருநெல்வேலியுடைய மாநகராட்சியினுடைய சுமால் சிட்டி திட்டத்தின் கீழ் இந்த திட்டத்தை கொண்டு வரப்பட்டது. அதை தலைவர் வருகின்ற இருபதாம் தேதி வரும்போது இந்த பகுதியும் அவருடைய கண்கொள்ளா காட்சியாக இந்த இடம் அமைஞ்சுள்ளது. மேற்கொண்டு இதுக்கு என்ன தேவை, அடிப்படை தேவை என்ன தேவைங்கிறதை நான் நேர ஆய்வு செய்து வந்திருக்கிறேன். இன்னைக்கு இந்த இடத்துல நின்றுருக்கு. இன்னைக்கு நாங்கள் பத்து பேர் நின்று இந்த இடத்துல ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த இடம் உலக நாடிலிருந்து திரும்பி பார்த்து வரக்கூடிய நிலையிலே இந்தியாவிலே உலக லெவலிலே பார்க்கக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டை அண்ணன் தளபதி அவர்கள் இப்படி எங்களுக்கு ஒரு அருங்காட்சியுடைய எத்தனை ரெண்டாயிரம் ஆண்டு மூவாயிரம் ஆண்டுக்குள்ளுடைய பொருட்களை நீங்கள் அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு இந்த சமயத்தில் இந்த ஆண்டு இப்படி ஒரு நம்ம பிறந்த வளர்ந்த இந்த காலத்தில் தமிழ்நாடுடைய முதலமைச்சர் இப்படி ஒரு ஒரு அருமையான திட்டத்தை தந்து கீழே அடியில் இருக்கக்கூடிய வரலாறு பூமியில் இருக்கக்கூடிய இதெல்லாம் எடுத்து வெளியே கொண்டு வந்து வச்சிருக்க காமிக்கும் போது ஒரு ஒரு இரும்பு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னே உள்ள இரும்புன்னுக்காங்க. அது மண் சிற்பங்கள்லாம் பார்க்கும்போது நாலாயிரம் வருஷங்கும்போது நம்ம இந்த பூமியில் இந்த தமிழ்நாடுடைய முதல்வர் இந்த அரசியலில் இப்படி ஒரு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கும் போது திருநெல்வேலியுடைய மாநகர மத்தியில் கொண்டு வரும்போது பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. எங்களுக்கு கிடைச்சிருக்க ஒரு பெரிய உலக லெவலில் எங்களுடைய த திருநெல்வேலியுடைய மாநகராட்சியை கொண்டு வந்து கொடுத்துருக்கின்ற எங்களுடைய தலைவர், அது மாதிரி இந்த பகுதியில் இருக்கும். இதில் கொஞ்சம் சில தேவையான இதுகள் அரசு அதிகாரிகள் ஆலோசனை பெற்று கண்டிப்பான முறை என்ன தேவையோ கொண்டு வந்து விடும்போது அவ்வளவு மக்களும் இந்த இடத்துல வந்து நின்று ஒரு பெரிய சுற்றுலாத்தலமாக மாறி வரும் என்று நினைத்து நான் இது மூலமாக உங்களுக்கு கருத்தை சொல்கிறேன். நீங்கள் அனைவருக்கும் இந்த செய்தியை வெளிப்படுத்தி இந்த இடத்துக்கு இப்படி ஒரு இடம் இருக்கிறது என்று நீங்கள் தெரியப்படுத்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே.